வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty Thambi. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம், தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசு அடு அடுப்பு மட்டும் நான் எப்படி சர்வீஸ் பண்றோம்னா அந்த வீடியோல பார்க்க போறோம். நமக்கு தீ வந்து சிம்ல எரிஞ்சா எப்படி எரியும், ஸோ லைட்டா அது மாதிரி இந்த அடுப்பை எரியுது சின்ன அடுப்புல வந்து. அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம்னு இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம் மக்களே. வாங்க அந்த வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம அந்த பெரிய பெரிய அடுப்பு ஆன் பண்றோம், எப்படி எரியும் பாருங்க. பெரிய அடுப்பு வந்து நமக்கு சூப்பரா எரியுது. பெரிய அடுப்பு வந்து நமக்கு சூப்பரா எரியுது, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இப்போ சின்ன அடுப்பு பாருங்க. சின்ன அடுப்புல வந்து நமக்கு வந்து தீய எரியல, ஃபுல்லா நேரத்தை வச்சிருக்கோம். வச்சா நமக்கு வந்து சிம்ல ஏறுற மாதிரி தான் எரியுது. இவ்வளவுதான் எரியுது, ஃபுல்லாவே எரியல. சிம்ல வச்சாலும் ஆஃப் ஆயிருது, கொஞ்சோண்டு தான் எரியுது. இப்போ இதைத்தான் நம்ம எப்படி சரி பண்றதா அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம் மக்களே. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம், பார்த்துருவோம். இதுக்கு நம்ம முதல்ல என்ன செஞ்சிருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா, சிலிண்டர் ரெகுலேட்டர் வந்து ஆஃப் பண்ணிருங்க. சிலிண்டர் கீழே ரெகுலேட்டர் கீழே அதை ஆஃப் பண்ணிருங்க. இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ என்ன செய்வோம், இதெல்லாம் ஸ்டாண்ட் இதெல்லாம் தனியா எடுத்து வச்சிருங்க. தனியா எடுத்து வச்சுட்டு அடுப்பு வந்து திருப்பிக்கிடுவோம். இப்போ வந்து அடுப்பு தட்டி போட்டாச்சு மக்களே. நமக்கு வந்து இந்த சின்ன இதுலதான் நமக்கு வந்து அடப்பு இருக்கு. அதனால நம்ம சின்ன நட்டை மட்டும் கழட்டினா போதும். பெருசு வந்து நமக்கு நல்லா எரியுது, அதை கழட்ட வேணாம். நம்ம இதை கழட்டுறதுக்கு தேவையான நம்ம கட்டிங் நட்டு தான் போதுமானது. இது வந்து நம்ம கழட்டி பார்ப்போம். ஒவ்வொரு இதுல வந்து துரு பிடிச்சிருக்கும். அந்த நட்டு பாத்தீங்கன்னா துரு பிடிச்சிருக்கும், ரொம்பவே துரு பிடிச்சிருக்கும். அவங்க வந்து டின்னரு ஏதாவது போட்டு கழட்டிக்கோங்க, எண்ணெய் எண்ணெய் போட்டு கழட்டிக்கோங்க. இதை நம்ம கழட்டி பார்ப்போம். இது வந்து துருப்பிடிக்காம இருக்கனால டக்குன்னு வந்துருச்சு நமக்கு வந்து. இதுக்கு மேல லைட்டா சர்வீஸ் பண்ணிருக்காங்க போல, அதனால டக்குன்னு வந்துருச்சு. ஒவ்வொரு இதெல்லாம் துருப்பிடிச்சு போய் கிடக்கும், அதெல்லாம் கட் பண்ணிட்டு வேற போல்ட் போற மாதிரி இருக்கும், அதெல்லாம் பாத்துக்கோங்க மக்களே. இப்ப நம்ம அந்த மாதிரி போல்ட்டை கட் எடுத்துக்கோங்க. போல்ட் நட்டு அவுத்தாச்சு. இப்போ வந்து அவுத்துட்டு தனியா எடுத்தாச்சு. தனியா எடுத்து பக்கத்துல வச்சுங்க. இப்போ நமக்கு வந்து இதுல வந்து அடப்பு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஜெட்டு, இது வந்து இது ஜெட்டுன்னு பேரு. இந்த நாசில தான் நமக்கு வந்து அடப்பு இருக்கும், இந்த இடத்துலதான். இதை நம்ம கழட்டிக்கணும். இப்போ கட்டிங் போர்டை வச்சு இதை நம்ம கழட்டிக்கிறோம். இப்போ இதை ஜெட்டு இதைத்தான் நம்ம அவுக்கணும். இதை அவுத்தத்தான் இதுலதான் சின்ன நாசில நம்ம ஓட்டை மட்டும் சின்ன லைட்டா மைனூட்டான ஓட்டை இருக்கும், அதுலதான் நமக்கு அடைச்சிருக்கும். இதுல இதுல பார்த்தாலே தெரியல, இங்கிட்ட இருந்து பார்த்தாலே இதுல வந்து இங்கிட்ட இருந்து பார்த்தாலே நமக்கு தெரியல. ஓட்டை ஃபுல்லா ஃபுல்லா ஹோல்ஸ் ஃபுல்லாமே எல்லாமே அடைச்சிருக்கு. சின்ன சின்ன டஸ்ட்டு தூள் வந்து இதுல அடைச்சிருக்கும். இதை மட்டும் நம்ம கிளீன் பண்ணணும். இதை கிளீன் பண்றதுக்கு நமக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, இதை கிளீன் பண்றதுக்கு நமக்கு தேவையான பொருள் ஊக்குறதுனாலே போதும். அதை கிளீன் பண்ணி விட்டுலாம். கிளீன் பண்ணி அடப்பெடுத்தாலும் நமக்கு சரியாயிரும் மக்களே. ஆஹ் முக்கியமா சிலிண்டர்ல ஆஃப் பண்ணிருங்க மக்களே. ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். இதை நம்ம எடுத்து இதை நீங்க கலட்டுறப்பையும் மாட்டுறப்பையும் சரி கரெக்டான டைட்ல வைக்கணும். இதை அதிகமா மாட்டி விட்டுட்டு ஒடிச்சு இந்த இது வந்து ஒடிஞ்சு நின்னுக்கணும். சில அடுப்புல வந்து இதெல்லாம் ஒடிஞ்சு நின்னுக்கணும். அப்படி ஒடிஞ்சு நின்றுச்சுன்னா நம்ம வால்வு இது வந்து வால்வு செட்டு மக்களே. இது வந்து ஒடிஞ்சு நின்றுச்சுன்னா இந்த வால்வு செட்டோட மாற்ற வேண்டி வந்துடும். அது ரொம்ப ரேட்டு கூட வந்துடும். அதனால பாத்துக்கோங்க மக்களே. இது வந்து ஒடியாம கரெக்டா நார்மல் டைட் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த இந்த நாசில தான் நமக்கு வந்து அடைச்சிருக்கும். இந்த ஒரு ஓஃபல்ஸ் பார்த்தீங்கன்னா அதுலதான் நமக்கு வந்து அடைச்சிருக்கும். நம்ம அடப்பு எடுத்துருவோம் மக்களே. இந்த ஊக்க வச்சு இப்படி ஊக்க வச்சு உள்ள குத்துனீங்கன்னா அடப்பு வந்துடும்.
பாருங்க எவ்வளவு தூசி அடைச்சிருக்கும் பாருங்க. சின்ன சின்ன தூசி வந்து நம்ம இதுல வந்து அடைச்சிருது. நல்லா குத்தி க்ளீன் பண்ணி விட்டீங்கன்னா ஹோல்ஸ் இந்த இங்க சின்ன ஹோல்ஸ் இருக்கும், இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருங்க. க்ளீன் பண்ணி விட்டாலும் நமக்கு வந்து நல்லா சூப்பராக வந்துடும். இதை ஃபுல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி நமக்குள்ள அடப்பு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ப ரொம்ப பழசாயிருச்சு, ரொம்ப உங்களுக்கு டஸ்ட் அதிகமா இருக்குன்னா இதே மாதிரி ஒண்ணு கேட்டு பாருங்க, நாசில்னு கேட்டு பாருங்க. இது புதுசு மாத்திட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை உங்களுக்கு. இது இல்லை இப்போ போய் வாங்க முடியலன்னு பட்சத்துல இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு போட்டுருங்க. உள்ள தண்ணி நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்ணிக்குள்ள ஊற வச்சோம் நல்லா க்ளீன் பண்ணி போட்டுருவோம் மகளே. ஊக்க வச்சு இதை எடுத்தாலே போதும். இங்கிட்ட இருந்து அந்த ஹோல்ஸ் தெரியும். இந்த உள்ள வந்து இங்கிட்ட இருந்து பார்த்தா ஒரு ஹோல்ஸ் தெரியும். நல்லா கிளீனா தெரிஞ்சுன்னா உங்களுக்கு வந்து ஏர் நல்லா போயிடும், ப்ரெஷராகவும் எரிய ஆரம்பிச்சு மக்களே. வாங்க இதை நம்ம எப்படி மாட்டலாம்னு பார்த்தோம். இப்போ வாங்க நல்லா ஊதி விட்டுக்கோங்க. இதை வந்து முன்னாடி பின்னாடி நல்லா ஊதி விட்டுட்டு இதை வச்சுட்டு த்ரெட்டை வச்சு மாட்டணும் மக்களே. இப்படி மாட்டு பாருங்க. இப்படி கையை வச்சுட்டு இப்படி ஃபுல்லாக மாட்டிக்கணும். நல்லா டைட்டாக ஏற்றிடணும், ஒடிஞ்சிடாம கரெக்டான டைட்டில் நம்ம ஏற்றணும். இந்த மாதிரி ஏற்றிடணும். நம்ம வந்து ஏற்றிட்டு கட்டிங் போர்டு வச்சு நல்லா டைட் வச்சிருங்க. நல்லா ஃபுல்லாக டைட் வச்சு நார்மல் டைட்டுங்க. இப்படி டைட் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இது வந்து உடையிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. நார்மலான டைட்ல எப்பயுமே வச்சுக்கோங்க மக்களே. இப்படி நார்மலான டைட்ல வச்சிட்டீங்கன்னா உடைய உடைய லீக்கேஜும் ஆகாது, நல்லபடியாக வரும். அதுக்கப்புறம் நம்ம பர்னர் செட்டை போட்டுக்கிறோம். போட்டு நட்டை போட்டு நம்ம டைட் வச்சுக்குவோம் மக்களே. நல்லா கட்டிங்களோட வச்சு நல்லா டைட்டா நல்லா டைட் வச்சுருங்க. இப்போ நம்ம அடுப்பை திருப்பி விட்டு செக் பண்ணி பார்க்குறோம் எப்படி எரியுதுன்னு நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். அந்த பெரிய அடுப்பு எரியுமா இது எரிதான்னு செக் பண்ணி பார்க்குறோம். சிலிண்டர் ஆன் பண்ணியாச்சு. இப்போ கேஸ் இங்கே வந்திருக்கும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்குறோம் எப்படி அடுப்பு எரியுதுன்னு செக் பண்ணி பார்க்குறோம். பாருங்க மக்களே, அடுப்பு வந்து சூப்பரா எரியுது. இதே மாதிரி இப்ப இதுல இதுக்கு முன்னாடி எப்படி தீ எரிஞ்சிருச்சுன்னு பார்த்துப்பீங்க. சிம்ல வச்சா எப்படி எரியும் அது மாதிரிதான் நமக்கு இதுல வந்து தீ எரிஞ்சிச்சு. இப்ப உள்ள டஸ்ட்டை கிளீன் பண்றதுனால நமக்கு எப்படி அடுப்பு எரியும் பாருங்க. சூப்பராகவும் நல்லா சூப்பரா நல்லா நார்மல் டீ சூப்பரா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி உங்க வீட்லயும் இந்த மாதிரி அடப்பு இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த வீடியோ பார்த்து அதை கிளீன் பண்ணி சர்வீஸ் பண்ணிக்கோ மக்களே. நம்ம Kadaikutty Thambi சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நம்ம வீடியோக்கு லைக் போட்டுருவோம் மக்களே. நம்ம சிம்ல வச்சு ஆஃப் ஆகிற வீடியோ வேற போட்டிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க மக்களே. நன்றி மக்களே, வணக்கம் மக்களே.